தினமும் ஒரே மாதிரியாக சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, வத்த குழம்பு இதே மாதிரியே சாப்பிட்டுட்டு இருக்கோமே, கொஞ்சம் மாற்றி சாப்பிட்டா என்ன அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? அப்போ இந்த பீக்கங்காய் துவையலை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அது சூடானதும் 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 ஸ்பூன் உளுந்து சேர்த்து ஒரு 2 வறுத்துட்டு அதுக்கப்புறமா காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரையும் வறுத்துக்கலாம். நீங்கள் பொன்னிறமான வரையும் வறுத்தாதான் நல்லா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், இல்லைன்னா பச்சை வாடையாக இருக்கும். பொன்னிறமாக ஆகிற வரையும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு நம்ம பீக்கங்காய் சேர்த்துக்கலாம். பீக்கங்காய் சேர்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக தேங்காய் செல்லும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கின பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு புளி, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூளாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை பெருங்காயம் கட்டி பெருங்காயம் இருந்தால் இன்னும் வாசனையாக இருக்கும், அந்த கட்டி பெருங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நைஸாக அரைச்சா சுமாராக தான் இருக்கும், அதனால் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.